தூத்துக்குடி மாநகராட்சியில் நியமன உறுப்பினராக மாற்றுத்திறனாளி மாமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். தமிழகம் முழுவதும் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி நிர்வாகங்களில் தலா ஒரு மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக நியமிக்கும் மகத்தான அறிவிப்பினை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜூலை 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரையில் நியமன உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம் என அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் ஜூன் மாதம் அறிவிப்பினை வெளியிட்டனர். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாநகராட்சியில் மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பித்தனர். அவர்களில் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட திரேஸ்புரம் பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளியான ஆறுமுகம் தேர்வு செய்யப்பட்டார். அதற்கான பதவியேற்பு நிகழ்ச்சி தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா பதவி பிரமாண உறுதிமொழி வாசிக்க அதனை மாற்றுத்திறனாளி ஆறுமுகம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து மாமன்ற உறுப்பினருக்கான ஆணை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சால்வையினை விட்டு மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் ஆணையர் பிரியங்கா ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுகவினர் வாழ்த்து தெரிவித்தனர். மாற்றுத்திறனாளியான தனக்கு மக்கள் பணியாற்ற வாய்ப்பளித்த தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலினுக்கும் நன்றி எனவும் இதன் மூலம் மக்களின் தேவைகளை அறிந்து பணியாற்ற உள்ளதாகவும் மாற்றுத்திறனாளி ஆறுமுகம் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியில் தற்பொழுது 60 மாமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில் மாற்றுத்திறனாளியான ஆறுமுகம் 61வது மாமன்ற உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாநகராட்சியின் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக என்னை நியமனம் செய்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும், துணை முதல்வர் அவர்களுக்கும், அக்கா கனிமொழி அவர்களுக்கும், அக்கா கீதா ஜீவன் அவர்களுக்கும், மேயர் அண்ணாச்சி அவர்களுக்கும் என் பணி மேலும் தொடர அனைவரும் எனக்கு இது பண்ணதுக்கு நன்றி. மேலும் மேலும் மாற்றுத்திறனாளி நான் சேவை மாநகராட்சி சேவை செய்ய எனக்கு இது பண்ணதுக்கு உதவி செய்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் மக்கள் பணி செய்ய இது பண்ணதுக்கு என்னை இது பண்ணதுக்கு நான் மேலும் மக்கள் பணி நிறைய செய்ய இது பண்ணுவேன். மக்களுக்கான பணி செய்ய காத்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.